எனக்கு ரெண்டாவது வாடல ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கப்பா வந்து ஆயிரம் ரூபாய் போடுன்னு சொன்னாங்க சரி நான் திருப்பி வந்து எங்க வீட்டுக்காரத்தை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு ராமாயணம் வாங்கியிருக்காங்க நான் வந்து வாங்கலை கையில ஓட்டு எனக்கு போடுறேன் கணக்கு எங்க கட்சிக்காரன் கேக்குறியா இந்த நீங்க ஓட்டு போடவே வரலன்னு சொன்னாங்க சொன்னானே இப்போ ரூபாயை கொடுத்து விட்டேன் எங்க வீட்டுக்கு அரம்பி வீட்டுல கொடுத்துட்டு வேண்டாம் ரூபாய் அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேல போடுறேன் தெருவில் ஓடலையா

போட்டிருப்பேன் நான் போய் பார்த்து எனக்கு நல்ல டீசன் எனக்கு வரணும் என் குடும்பத்தை அவமானப்படுத்துங்க வாழமா இதே என்ன அது நான் நாங்கள் என்னமோ உங்கள் கட்சியில் வாங்கிட்டு இருக்கேனா இல்லை இளமும் செஞ்சிருக்கேனா மக்கள் இப்போ ரெண்டு பஸ்ஸு வேணும் கூட அனுப்பிவிடுவேன் நான் பூரா ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பி அனுப்பிட்டு விட்டுருக்கேன் கட்சிக்கு பா பாண்டி கோயில் இறங்குலேருந்து தேயிலில் இறங்கும் போது நான் அனுப்பிவிட்டேன் நான் என்னைக்கு நாங்கள் ரெட்டலைக்காரன் எப்படி எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தலாம் நான் வாங்கினேண்ணா கை நீட்டி வாங்கினா சொல்லு ஆம்பியாள் மூலிமா கொடுத்துருக்கீங்க திருப்பி கேட்டீங்க கொடுத்துட்டாச்சு